நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு பதினேழு, தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம்.
நினைவில் கொள்க.
நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
நினைவில் கொள்க. ஒன்று, பாக்டீரியாக்கள் மற்றும் புரோட்டோசோவான்கள் பிளத்தல் மூலம் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சேய் செல்களை உருவாக்குகிறது. இரண்டு, ஹைட்ரா போன்ற உயிரிகள் இழப்பு மீட்டல் முறையில் துண்டு துண்டாக வெட்டினாலும் புதிய உயிரிகளை உருவாக்கும். அவை மொட்டுகளை உருவாக்கி அதன் மூலமும் புதிய உயிரினங்களை தோற்றுவிக்கின்றன. மூன்று, தாவரங்களில் நடைபெறும் பாலின பெருக்கத்தின் முதல் படிநிலையான மகரந்த சேர்க்கை என்பது மகரந்த தூளானது மகரந்த பையிலிருந்து சூழ்முடியை சென்றடைவதாகும். இதனைத் தொடர்ந்து கருவுறுதல் நடைபெறுகிறது. நான்கு, பால் இனப்பெருக்கம் என்பது இரண்டு ஒற்றை மய இனச்செல்கள் ஒன்றிணைந்து ஒரு இரட்டை மய உயிரினத்தை உருவாக்குவது, அதாவது கருவுற்ற முட்டை சைக்கோட்டை உருவாக்குவது. ஐந்து, ஆண்களில் விந்துவும் பெண்களில் அண்டமும் உருவாகும் நிகழ்வு இனச்செல் உருவாக்கம் என்றழைக்கப்படுகிறது. இது விந்தணுவாக்கம் மற்றும் அண்டவணுவாக்கத்தை உள்ளடக்கியது. ஆறு, பெண்களின் வாழ்வில் இனப்பெருக்க காலத்தில் நிகழும் சுழற்சி முறையிலான கால ஒழுங்கு மாற்றமே மாதவிடாய் சுழற்சி எனப்படும். ஏழு, பிளாஸ்டோசிஸ்ட் கருப்பையின் சுவரில் பதித்து வைக்கப்படும் நிகழ்வு பதித்தல் எனப்படும். எட்டு, தாய் சேய் இணைப்பு திசுவானது வளரும் கருவிற்கும் தாய்க்கும் இடையே தற்காலிக இணைப்பை ஏற்படுத்துகிறது.
ஒன்பது, தாயின் கருப்பையில் இருந்து சேயானது வெளிவரும் நிகழ்வு குழந்தை பிறப்பு எனப்படும். பத்து, கருத்தடை அறுவை சிகிச்சை அல்லது மலடாக்குதல் என்பது ஒரு நிலையான கருத்தடை முறையாகும். ஆண்களில் வசெக்டமி மற்றும் பெண்களில் டியூபெக்டமி முறையில் கருத்தடை செய்யப்படுகிறது. இவைகள் நிரந்தர குழந்தை பிறப்பு கட்டுப்பாட்டு முறைகளாகும்.
இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.